அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி, பின்னிரவு ஒன்று மூன்று மணி வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் பூரம் மதியம் பனிரெண்டு இருபத்தி ஆறு மணி வரை, பின்பு உத்திரம். நாமயோகம் விருத்தி மாலை ஆறு இருபத்தி நான்கு மணி, பின்பு துருவம். கரணம் தைத்துளை பின்னிரவு ஒன்று மூன்று மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மதியம் பனிரெண்டு இருபத்தி ஆறு மணி வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை தெற்கு மதியம் இரண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு மணி வரை, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினாறு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டு முதல் மூன்று ரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு இரண்டு மணி முதல் ஏழு முப்பத்தி ரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது ரெண்டு முதல் பத்து முப்பத்தி ரெண்டு மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. லக்கினம் பூரம் ஒன்று, சூரியன் ரேவதி மூன்று, சந்திரன் உத்திரம் ஒன்று, செவ்வாய் புனர்பூசம் நான்கு, புதன் பூரட்டாதி நான்கு, குரு ரோகிணி நான்கு, சுக்கிரன் பூரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் இரண்டு, மாந்தி மிருகசீரிஷம் இரண்டு, குரு ரிஷபம், மாந்தி மிதுனம், செவ்வாய் கடகம், லக்கணம் சந்திரன் சிம்மம், கேது கன்னி, சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.